Hello friends, welcome to Evergreen Sarees. நம்ம இன்னைக்கு சேனலில் பார்க்க போகிறது ஃபங்க்ஷன் வேர் சாரி கலெக்ஷன். இந்த ஃபங்க்ஷன் வேர் சாரி கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம butter silk saree collection, tissue jacquard saree collection, sorry tussar jacquard saree collections, Gramia silk saree collections எல்லாமே மிக்ஸ்டு வெரைட்டியாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகான லைட் அண்ட் டார்க் ஷேட்ஸில் வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி தான் நம்ம சேனலில் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் Subscribe பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸுமே நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வரும்போது ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் FH62 saree book பண்ண நினைக்கிறவங்க சாரியை இந்த கோட் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இல்லைன்னா இந்த ஆல்ஃபபெட்டோடு சேர்த்து கோட் நம்பரை மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெறும் நம்பரை மட்டும் 62, 61, 50 அப்படின்னு மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா அது என்ன சீரீஸ், ஆல்ஃபபெட்டில் என்ன சீரீஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால் நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆல்ஃபபெட்டோடு சேர்த்து டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, உடனே ரிப்ளை கிடைக்கும். வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க, ரிப்ளை பண்ணுவாங்க. FH62 butter silk saree, butter soft silk saree, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பட்டர் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குமோ, அந்த ஸ்மூத்தாக இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இந்த சாரியில். அண்ட் கலர் சார்ட் எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. சாரியோட ஓப்பன் வியூ இதுதான். Light onion pink colour, dual ஷேடில் இருக்குது சாரீ. பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துக்கிற இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீவிங்கில் வந்திருக்கிறது. இது purple border, dark purple border. இதான் உங்களுக்கு சாரியோட ஓவரால் வியூ. நல்ல சாஃப்ட் குவாலிட்டி, லைட் வெயிட்டான மெட்டீரியல், கிராண்ட் லுக் இருக்குது. சாரியே பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு கிராண்ட் லுக் இருக்குது. ஆனால் அந்த கிராண்ட் லுக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் வெயிட்டான சாரீ கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா light weight saree with grand look. அதில் இந்த சாரீஸ் பெஸ்ட் சாய்ஸ்ன்னு சொல்லலாம். அதே மாதிரி கிராண்ட் லுக்கிங் பல்லு, ப்ளவுஸ் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஜக்கார்ட் வீவிங்லாம் contrast purple blouse piece with புட்டா டிசைனோட ஸ்லீவுக்கும் பார்டர் கொடுத்துட்றாங்க. கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். இந்த ஒரு லைட் ஆனியன் பிங்க் ஷேடுக்கு டார்க் பர்பிளில் ப்ளவுஸ் பீஸு. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 790 including shipping. 790 including shipping நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சாஃப்டான ஸ்மூத்தான butter silk saree including shipping book பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட்னா மட்டும் நீங்கள் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதில் இருக்கிற கலர் ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா 63 பர்பிளுக்கு சீ க்ரீன் கலர் பார்டர். இது சாரியோட ஓப்பன் வியூ. சாஃப்டான ஸ்மூத்தான butter silk saree collection. FH 63. FH 64. 64 பார்த்தீங்க அப்படின்னா பிரைட்டான கோல்டன் எல்லோக்கு dark green colour combination. 65 peach கலருக்கு green colour combination. 790 including shipping நீங்கள் புக் பண்ணிக்கலாம். FH 62 பார்த்தீங்க அப்படின்னா டசர் ஜக்கார்ட் சாரீ. இது உங்களுக்கு டசர் பேஸ் மெட்டீரியலில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜக்கார்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு பாஸ்டல் கலர் சார்ட் தான், light colour chart, light golden colour. And இதில் கொடுத்துருக்கிற இந்த வெர்டிக்கல் லைன் பேட்டர்ன் ஆகட்டும், இங்கே கீழே வர இந்த ஒரு லீஃப் பேட்டர்ன் டிசைன்ஸ் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் கலர் வீவிங்கில் கொடுத்துக்கிற டிசைன்ஸ். நான் பேக் சைட் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு வீவிங் டிசைன்ஸாக வந்திருக்கும். சாரீ ஃபுல்லாகவே ஆல் ஓவர் the sari உங்களுக்கு வீவிங் பேட்டர்ன் இருக்கும். அண்ட் கிராண்ட் லுக்கிங் பல்லு மரூன் கலரில், உள் சுத்துக்கு உங்களுக்கு அந்த வீவிங் டிசைன்ஸ் வரல. அண்ட் சிம்பிளான ஒரு நீட் லுக்கிங்கான ப்ளவுஸ் பீஸ் மெரூன் கலரில் காயின் டைப் டிசைனோட ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துட்றாங்க. இது உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். சாரியோட ஓப்பன் வியூ இதுதான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1150 rupees. 1150 including shipping. இதெல்லாம் அடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா pista green, light and dark combination. Light pista க்ரீனுக்கு dark green கலர்லாம் பல்லு அண்ட் ப்ளவுஸ் பீஸ். இது ப்ளவுஸோட பேக் சைடு. ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு இந்த லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் பேட்டர்ன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது சாரியோட ஓப்பன் வியூ. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைன்மே சின்ன சின்ன டாட்டர் டைப்பில் அந்த லைன் பேட்டர்னை கொடுத்துருக்காங்க. க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். 67, 68 onion pink and purple combination. Purple கலரில் ப்ளவுஸ் பீஸ். 1150.
FS 69 Gramia silk saree. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில்க் பேஸ்ட் மெட்டீரியல், நல்லா சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்கும். Golden colour checked design and multi கலரில் சாரியோட பேட்டர்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு 4 கலர் ஷேட்ஸ் இருக்குது சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா ink blue, half white, sky blue, red. அதே தான் திரும்ப அதே பேட்டர்ன் தான் ஃபாலோ ஆகும். இன்றைக்கி ஆன்லைன் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது இந்த மாதிரி கலர் கான்செப்ட் தான். இதுக்கோட ப்ளவுஸ் பீஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் அழகாக இருக்குது பாருங்கள். Checked pattern and weaving border, ஒரு half inch border, digital print blouse piece. 850. இந்த கிராமியா சில்க் சாரியோட ப்ரைஸ் 850 இன்க்ளூடிங் ஷிப்பிங். இதில் இன்னொரு கலர் ஷேட் இருக்குது. 70 பார்த்தீங்க அப்படின்னா half white, pink, mustard yellow, அப்புறம் ஒரு ரெட்டிஷ் பிங்க். இதில் வர ப்ளவுஸ் பீஸ் பிங்க் கலரில். இது உங்களுக்கு ப்ளவுஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்து இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோக்கு லைக் கொடுக்காம பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் நம்ம ஷார்ட்ஸை சஜஸ்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.